சங்கீதங்களுடைய புஸ்தகம் எண்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை சீக்கிரம் வாசிங்க.
அவர் அஸ்திபாரம் பரிசுத்த பர்வதங்களில் இருக்கிறது.
ஆமென். இப்போ தேவனுடைய அஸ்திபாரம் உன் கையில என் கையில இல்ல. வீடு வேணும் நீ கட்டலாம். அஸ்திபாரம் உன் கையில என் கையில இல்ல. வேதம் சொல்லுகிறது அஸ்திபாரம் பர்வதங்களில் இருக்கிறது. தேவனுடைய அஸ்திபாரம். நான் வீடு கட்டின அஸ்திபாரம் என்கிட்ட தான், நான் தான் போடணும். அல்லேலூயா. ஆனா வேதத்தின் ஆழத்தில் இருக்கிற இந்த சத்தியத்தின் அஸ்திபாரம் மேல இருக்கு, கீழே இல்ல. அடுத்து சொல்றார் பாருங்க, எஸ்ராவினுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்து பதினொன்றை வாசிக்கிற போது அந்த அஸ்திபாரத்தை வச்சு என்ன பண்ணணும்னு சொல்றார், வாசிங்க.
சிற்பாசாரிகள் யாவுடைய ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போடுகிற போது இஸ்ரவேல் ராஜாவாகிய தாவீதுடைய கட்டளையின்படியே யாவை துதிக்கும்படிக்கு வஸ்திரங்கள் தரிக்கப்பட்டு பூரிகளை ஊதுகிற ஆசாரியரையும் தாளங்களை கொட்டுகிற ஆசாப்பின் குமாரராகிய லேவியரையும் நிறுத்தினார்கள்.
ரைட், ஆமென். ஆ ஆமென். ஆ ஆமென். ஆ ஆமென்.
யா நல்லவர், இஸ்ரவேல் மேல் அவருடைய கிருபை என்றுமுள்ளது என்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள்.
ஆ ஆ
யா
இப்ப ஆ இப்ப என்ன அப்படின்னா, பர்வதங்களில் இருக்கிற அஸ்திபாரத்தை எடுத்து கொண்டு வந்துதான் ஆலயமே கட்டணும். Praise yeshua. ஆனா அவர் ஒத்த வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டார், கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் நான் பிரவேசிப்பதில்லை, கைப்பணியாத ஆலயம் மட்டும்தான் எனக்கு வேண்டும், அந்த அஸ்திபாரத்தை நீ போடு என்று சொன்னார். இன்னைக்கு நிறைய பேர் கோடி கோடியாய் செலவு செய்து ஆலயங்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய சபையில் உள்ள விசுவாசிகள் தெருக்கோடியில் நின்று கொண்டிருப்பார்கள், அதை கண்டு கொண்டிருக்க மாட்டார்கள். ஆலயம் கட்டுவது எப்படி? கோபுரத்தின் மேல் கோபுரம் கட்டி உயரமாய் செல்வது ஒரு கூட்டம், அவர்கள் சிஎஸ்ஐ காரர்கள். நீளமாக கட்டுகிறவர்கள் ஆர்சி காரர்கள். இப்ப இவர்கள் ரெண்டு பேரையும் மிஞ்சுகிறவர்களா இன்றைக்கு பெண்டிகாஸ்காரர்கள் வந்து விட்டார்கள். இவர்களுடைய ஆழமும் உசரமும் நீளமுமாய் இருக்கிறது. ஏனென்றால் பணம் இருக்கிறது, கட்டுகிறார்கள். ஆனால் அந்த சபைகளில் இருக்கிற ஏழை பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவோ திருமண காரியத்திற்காகவோ சாப்பாட்டிற்காகவோ யாரும் எந்த உதவியும் செய்வதில்லை. கேட்டால் நாங்கள் பரலோகவாசிகள் என்று சொல்வார்கள். ஆனால் பரலோகத்தின் தேவன் விரும்புகிற ஆலயம் கைப்பணியாத ஆலயம். எப்படி? கை கொண்டு கட்டக்கூடாது. அந்த ஆலயம் அவருக்கு வேண்டவே வேண்டாம், அங்கே வாசம் பண்ணவே மாட்டார். ஏன்னா அவர் எப்படி சொன்னார் தெரியுமா? வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி, நீங்கள் கட்டும் ஆலயம் எனக்கு எம்மாத்திரம். அல்லேலூயா.
கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நீங்களும், அதாவது இன்றைய கிறிஸ்தவர்களும் இன்றைய இஸ்லாமியர்களும் சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் வானங்கள் ஏழு. அப்ப ஏழு வானத்துல இருக்கக்கூடிய தேவன் காலை போட்ட பூமியில இருக்குமா? அவ்வளவு பெரிய தேவனுக்கு எத்தனாயிரம் கிலோமீட்டர் என்னால சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரியும்னா நீங்க வச்சுக்கிடுங்க. அவ்வளவு கிலோமீட்டர் உயரமான தேவன் நீ கட்டுற ஆலயத்தில் எப்படி வருவார்? அதனால தான் அவர் சொன்னார், நீ கட்டுற ஆலயத்திலெல்லாம் வரமாட்டேன், உண்மையிலேயே நீ கட்ட வேண்டிய ஆலயத்துக்கு பர்வதங்களுக்கு மேலே போய் ஆகாயத்தில் இருக்கிற அஸ்திபாரத்தை எடுத்து கொண்டு வந்து ஒரு ஆலயம் கட்ட வேண்டும். அந்த ஆலயம் எப்படிப்பட்ட ஆலயமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தின்படி.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
ஆமென். ஆ ஆமென்.
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார்.
ஆ ம்
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
ஆமென். Praise yeshua. அப்ப தேவன் மேல ஒசரத்துல உன்னதத்துல வைத்திருக்கிற அஸ்திவாரத்தை கொண்டு ஆலயம் கட்ட சம்மதித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஆலயம் நீங்களாக இருக்க வேண்டும். அப்ப பரலோகத்திலிருந்து அஸ்திவாரக்கல் கடந்து வர வேண்டும். சும்மா விளையாட்டுக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருப்போம், மூளைக்கல்லை எடுக்கணும், மூளைக்கல்லை எடுத்து கொண்டு வந்து அஸ்திவாரம் போடணும், அப்புறம் மற்ற கல்லையெல்லாம் கட்டி கட்டி என்ன செய்யணும், வீடை கட்டிடணும். வேதம் சொல்லுகிறது, பெருமழை சொரியும், பெருவெள்ளம் வரும், காற்றடிக்கும், அந்த வீட்டின் மேல் மோதும் போது அது இல்லாமல் போய்விடும் என்று சொன்னார். ரைட், போட்டோம். அது நீங்க எப்படிப்பட்ட அஸ்திபாரம் போடுறீங்களோ அது. ஆனால் பரலோகத்தின் தேவன் ஒரு அஸ்திபாரத்தை வைத்திருக்கிறார். அந்த அஸ்திபாரம் பர்வதங்களில் இருக்கிறது. அந்த அஸ்திபாரத்தை கொண்டு வந்துதான் ஆலயம் கட்ட வேண்டும். எந்த ஆலயம்? நீங்களே அந்த ஆலயம். நீங்கள் அந்த ஆலயமாய் இருக்கிறபடியினால் இந்த ஆலயம் கட்டப்பட அஸ்திபாரம் தேவ சமூகத்திலிருந்து கடந்து வரணும். அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் பத்திலிருந்து பதினாலு வரைக்கும் சீக்கிரம் வாசிங்க.
எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன்.
ஆ ஆமென். ஆ ரைட்டு.
வேறொருவன் அதின்மேல் கட்டுகிறான்.
ஆ
அவனவன் தான் அதின்மேல் இன்னவிதமாய் கட்டுகிறார் என்று பார்க்க கடவன்.
ஆமென்.
போடப்பட்டுகிற அஸ்திபாரமாகிய யாஷ்வா மேசியாவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது.
சரி. ஆமென்.
ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, வெளியேறப்பட்ட கல்
அஸ்திவாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கொண்டு வீடு கட்டுறான்.
அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும்.
அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும்.
நாளானது அதை விளங்க பண்ணும்.
ஆ
ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும்.
சரி.
அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும்.
ஆமென். இப்ப தேவன் சொல்றாரு, அஸ்திபாரத்தின் மேலே கட்டப்படுகிற வீடு எப்படிப்பட்ட வீட்டை நீ கட்டுற அப்படின்னா, பொண்ணு கொண்டு கட்டுற, வெள்ளி கொண்டு கட்டுற, விலையேற பெற்ற கல் கொண்டு கட்டுற, மரம் கொண்டு கட்டுற, புல்லு கொண்டு கட்டுற, வைக்கோல் கொண்டு கட்டுற. ஆனா தேவன் என்ன செய்ய போறார் அப்படின்னா, ஏன்னா அவருடைய அஸ்திபாரத்தில் இல்லை கட்ட போற. இது உபதேசம். எது உபதேசம்? பொண்ணு ஒரு உபதேசம், வெள்ளி ஒரு உபதேசம், விலையேற பெற்ற கல் ஒரு உபதேசம், மரம் ஒரு உபதேசம், புல் ஒரு உபதேசம், வைக்கோல் ஒரு உபதேசம். இந்த உபதேசங்களை என்ன செய்ய போகிறார் என்று சொன்னால் அக்கினி கொண்டு பரிசோதிக்க போகிறார். அஸ்திபாரம் அவருடையது, மேலேந்து வந்துச்சு. கபிரியேல் தூதனால் அஸ்திபாரம் கொண்டு வரப்பட்டது. அந்த அஸ்திபாரத்தின் மேல் நீ கட்டுகிற ஆலயம் எப்படிப்பட்டதென்று பரலோகத்தின் தேவன் அக்கினி கொண்டு சோதிக்க போகிறார். இப்ப அக்கினி கொண்டு சோதிச்சா பொன்னாகிய வீடு உருகி போகும், வெள்ளியாகிய வீடு உருகி போகும், மரம் எரிந்து போகும், வைக்கோல் எரிந்து போகும், புல்லு எரிந்து போகும். இப்ப எதுவுமே நிலை இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு நிலையானது. எது? கல்லினால், விலையேற பெற்ற கல்லினால் கட்டக்கூடிய வீடு நிலைத்திருக்கும். அது அக்கினி ஒண்ணும் செய்யாது. அல்லேலூயா. இப்ப கல்லுனால வீடு கட்ட தெரியுமா? அந்த வீடு யாருடைய வீடா இருக்கணும் தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், யாசுவா இந்த பூமிக்கு வந்து ஊழியம் செய்து கொண்டிருந்த போது ஒரு கல்லறை திறக்கப்பட்டது. அவர் ஊழியம் செய்கிற போது ஒரு கல்லறை திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட கல்லறையை ஒரு கல்லால் மூடி வைத்திருந்தான். நான் மரிக்கும் போது என்னை இந்த கல்லறையில் புதைக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவன் அந்த கல்லறையை மூடி வைத்திருந்தான். அது யாருக்காக உருவாக்கப்பட்ட கல்லறை என்பதை நீங்கள் புரியணும். என் தேவனுக்காக உருவாக்கப்பட்ட கல்லறை அல்ல, எவனோ ஒருவனுக்காக உருவாக்கப்பட்ட கல்லறை அங்கு இருந்தது. இப்போது யாசுவா அடிக்கப்படுகிறார். அடிக்கப்பட்ட போது அவரை கொண்டு போய் வைக்கப்பட்டது கல்லுகளிலே, பாறையில உருவாக்கப்பட்ட ஒரு கல்லறையில் அவரை கொண்டு போய் வைத்தார்கள். அந்த கல்லறையிலிருந்து பேர்த்தெடுக்கப்பட்ட கல்லை அந்த கல்லறையின் வாசலிலே மூடினார்கள். ஒருவனாலும் அதை அசைக்க முடியாது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. Praise Yeshua. அதை அசைக்க வேண்டுமானால் உடனே நினைப்பீங்க, அப்ப அவரை உள்ள வச்சு பூட்டினாங்கல்ல, அது எப்படி? அது ஒருத்தனால் அல்ல, ரோம படை வீரர்களால் அது முடிந்த சம்பவம். அந்த சம்பவத்தை வேத பாரகராலும் பரிசேயராலும் திறக்க முடியவில்லை.
ஆனா தேவ தூதர்கள் அதை திறந்தார்கள். அல்லேலூயா. இப்ப எனக்கு தேவை உங்களுக்கு கல்லுனால கட்டக்கூடிய வீடு. கன்மலையாகிய மேசியா கல்லா இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா, இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போன போது ஒரு கல் அவங்க கூட போச்சு தெரியுமா? யாருக்கும் தெரியாதோ? தெரியுங்களா? ஆமா. அது எங்க போச்சு தெரியுமா? தரையில நடந்து போகல, மேல மேல போச்சு. போய் அவர்கள் எங்கெங்க பாளையம் இறங்குகிறார்களோ அங்கெல்லாம் அந்த கல்லும் பாளையம் இறங்கிச்சு. ஒரு நாள் தேவன் சொன்னார், மோசே அந்த கல்லிட்ட பேசு. இன்னொரு நாள் சொன்னார், அந்த கல்லை ஒரு அடி அடி, இப்ப நீ கேட்கறது கிடைக்கும். இந்த கல் எங்கேருந்து வந்துச்சு? எங்கிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டார்களோ, மோசே எங்கிருந்து வழி நடத்தினானோ அங்கிருந்தே கல் புறப்பட்டது. அந்த கல்லை வேதம் சொல்லுகிறது, அது மேசியா என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. இப்ப இந்த மேசியாவால நீ வீடு கட்டணும் முடியுமா? நீ இயேசுவால கட்டினா எரிஞ்சு போகும், ஜீசஸால கட்டினா எரிஞ்சு போகும். ஆனா நீ மேசியாவால கட்டணும். பரலோகத்திலிருந்து வந்த அஸ்திபாரத்தின் மேல நீ மேசியாவால நீ வீடை கட்டேன்னா அந்த வீடு நிலைச்சிருக்கும். அல்லேலூயா.